ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சிவானி பிளாக் ஹேர் ஆயில் தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். இதை வச்சு நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், முடி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் என்ன ஒரு சில்கியாக ஷைனாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு அடம்போ பவுன்சியாக இருக்குது பாருங்கள் முடி. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற Shivani black hair oil. Shivani black hair oil இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட கெமிக்கல் கிடையாதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹோம் மேடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஹேண்ட்மேடுங்க. இது இது வீட்டிலேயே நம்ம வந்து தயார் பண்ணுறோம். இதை வந்து யூஸ் பண்ணுறதுனால, ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால இளநரை, பொடுகு தொல்லை, பூச்சி வெட்டு, தலையரிப்பு, முடி உதிர்வு போன்ற பிரச்சனைகளை இது வந்து தீர்த்து வைக்குங்க. தினமும் யூஸ் பண்ணுறதுனால கருமையான நீண்ட அடர்த்தியான கூந்தலை வந்து நம்ம வந்து பெறலாம். எப்படி இருக்குது பாருங்கள் முடி. உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு உடனே வாங்கிக்கோங்க. நம்ம தினமும் இதை யூஸ் பண்ணிட்டு வர நல்ல பயன் பலனை நம்ம வந்து பெறலாம். Shivani black hair oil, Shivani black hair oil எப்படி இருக்குது பாருங்கள். Shivani black hair oil.